தலைவர் அவர்களே, தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சி 100 ஆண்டுகளுக்கு முன்னர் துவக்கப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் நம்முடைய நாட்டின் நிலைமைகளை கொஞ்சம் திரும்பி பார்த்தால் நாளை காலை என்ன நடக்கும் என்றே மதிப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு அபாயகரமான சிக்கல்கள் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. சுதந்திர இந்தியா இன்று வரை இதற்கு முன்னர் என்றுமே இத்தகைய அதிபயங்கர சிக்கலில் சிக்கி சீரழிந்ததில்லை. 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25, 26ஆம் தேதி அரசியல் சாசனம் நிறைவேற்றப்பட்டு அவற்றிற்கு நிறைவுரையாற்றிய அண்ணல் அம்பேத்கர் பல்வேறு எச்சரிக்கைகளை தெரிவித்திருந்தார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை, இந்திய அரசியல் சட்டம் நல்ல அரசியல் சட்டம், ஆனால் எதிர்கால இந்தியர்கள் மதத்தை நாட்டை காட்டிலும் பெரிதாக கருதுவார்களா அல்லது நாட்டை விட மதத்தை பெரிதாக கருதுவார்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை நாட்டை காட்டிலும் மதத்தை பெரிதாக கருதுவார்களேயானால் இந்தியா இரண்டாவது முறையாக மீள முடியாத சிக்கலில் சிக்கி சீரழியும் என்று எச்சரித்தார். அந்த எச்சரிக்கை அட்சரம் லட்சம் பெறும் எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கையை இன்றைக்கு நினைந்து பார்க்கிற போதுதான் நெருக்கடியின் ஆழம் புரிகிறது. இதை எவ்வாறு புரிய வைப்பது என்று நான் யோசித்து பார்த்தேன். வனத்தில் ஒரு மானை மலைப்பாம்பு ஒன்று சுற்றி வளைத்து அதன் உடலை இறுக்கி எலும்பை நொறுக்கி இரையாக உட்கொள்ளும். அத்தகைய நிலையிலேதான் இன்றைக்கு இந்தியா வகுப்புவாத மலைப்பாம்பிடம் சிக்கி எலும்பு நொறுங்கிக் கொண்டிருக்கிறது என்ற உண்மையை இந்தியர்களுக்கு உணர்த்த வைப்பதுதான் இன்றைய தலையாய தேசபக்த கடமையாகும். இன்றைய தேசபக்த கடமை என்பது வெறும் மண்ணை காப்பாற்றுவதல்ல. மண்ணும் மரங்களும் மட்டைகளும் அல்ல தேசம். இந்திய மண்ணில் வாழுகிற 140 கோடி மக்களை கொண்டதுதான் தேசம். அனைத்து மக்களின் நலன்களை பேணுவதுதான் தேசபக்தி. அனைத்து மக்களின் நலன்களை எவன் பேணுகிறானோ அவன்தான் தேசபக்தன். இதில் ஒரு பகுதியை தூண்டிவிட்டு பிரிதொரு பகுதியை களத்தில் இரத்த வேட்டையாட அனுமதிப்பது என்பதும், அவ்வாறு தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பது என்பதும் அபாயகரமான விளையாட்டாகும். அந்த விளையாட்டைத்தான் இன்றைய ஆட்சியாளர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு அபாயகரமான சூழ்நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எரிந்து கொதித்து வெடிக்க இருக்கிற எரிமலை போல் இந்தியா பயங்கரமான ஆபத்தில் ஆழ்ந்து கிடக்கிறது. இந்த பேராபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு நாட்டை ஒன்றுபட வைக்க வேண்டும். நாட்டின் நலனுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா நிறைவில் நினைவில் கொள்ள வேண்டியதாய்த்தான் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். இன்றைய இந்தியாவில் நாம் செய்ய வேண்டிய மகத்தான பணி என்பதே ஒன்றுபடுத்துவதுதான். மக்களை ஒன்றுபடுத்துவதுதான் தலையாய பணி. மக்கள் வேறுபட்டிருக்கிறார்கள். சாதியால், மதத்தால், இனத்தால், நிறத்தால், இன்னபிறவற்றால் பிரிக்கப்பட்டு பிளக்கப்பட்டு கிடக்கிறார்கள். இந்த பிளவுபட்டு கிடக்கிறவர்களை ஒன்றுபடுத்தவில்லை என்றால் உலகம் வாழ இயலாது. உலகம் வாழ வேண்டுமானால், உலக மனிதகுலம் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமானால், அதற்குரிய பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் ஒன்றுபட வேண்டும். அதைத்தான் அன்றைக்கே கார்ல் மார்க்ஸ் பிரகடனம் செய்தார், உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று. அவர் ஒன்றும் ஊர்வலத்திற்கு கோஷம் எழுதவில்லை. பிரபல பித்தலாட்டங்களால் கோடிக்கணக்கில் இருக்கின்ற சூத்திரர்களை ஒன்றுபட விடாமல் பிரிப்பதற்காக இந்தியாவினுடைய ஆன்மீக மூளை என்றென்றும் அவர்கள் ஒன்றுபடக்கூடாது என்றுதான் வர்ணாசிரம அடிப்படையில் சாதிகளை பிரித்தார்கள். என்றென்றும் இந்த சாதி ஒன்றுபடாது. இந்த சாதி ஒன்றுபடாமல் இருந்தால்தான் மனிதனை மனிதன் சுரண்டி வாழும் முறை நிலைக்கும், நீடிக்கும் என்று முடிவெடுத்து விட்டார். அவ்வளவு அற்புத மூளையோடு படைக்கப்பட்டதுதான் இந்த வர்ணாசிரம முறை. எனவே இந்த வர்ணாசிரம முறை சுரண்டல் சமூக அமைப்பை, உழைப்பை சுரண்டுகிற அமைப்பை காப்பாற்றுவதற்காக சுரண்டும் சக்திகளின் அதி அற்புதமான மூளையால் உருவாக்கப்பட்ட நயவஞ்சக தந்திரம்தான் வர்ணாசிரமம். அந்த வர்ணாசிரமம் தான் நம்ம எல்லாம் ஒன்றுபட விடாமல் தடுக்கிறது, ஒன்றுவிடாமல் தடுத்து கொண்டே இருக்கிறது. நான் இது பற்றி விரிவாக உள்ளே போக விரும்பவில்லை, நேரம் கருதி. இத்தகைய சூழ்நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுகிறது, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது, இதுதான் கவனத்தில் கொள்ளத்தக்கவை. இது ஒன்றும் இந்தியாவுக்கான கட்சி அல்ல, தமிழ்நாட்டுக்கான கட்சி அல்ல, உலக மனிதகுலம் முழுவதும். பாரதியார் சொன்னது போல மானுடத்தை பிணைத்துள்ள தழை எல்லாம் சிதற வேண்டும், எல்லா அடிமை சங்கிலிகளும் நொறுங்க வேண்டும், நொறுக்கப்பட வேண்டும். அவற்றிற்கான வழி எது என்று சிந்தித்து வழிகாட்டுகிறது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அனைவரையும் ஒன்று திரட்ட முயற்சிக்கிறது, முடியவில்லை. நிகழ்கால வர்ணாசிரம முறைகள் ஒன்று சேர விடாமல் தடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே விழிப்படைந்து சூத்திர சாதிகள் முழுவதும் ஒன்றுபட வேண்டும், பட்டியலின மக்கள் முழுவதும் ஒன்றுபட வேண்டும், பழங்குடி மக்கள் முழுவதும் ஒன்றுபட வேண்டும். இவர்கள் எல்லோருமே சூத்திரர்கள். சூத்திரனுக்கு கல்வி கற்கிற உரிமை இல்லை. எது சொல்லிற்று? சனாதனம் சொல்லியது. சனாதனம் கற்றுக் கொடுத்தது என்ன? வர்ணாசிரமம். வர்ணாசிரமம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது? குலத்திற்கேற்ற தொழில், குலத்திற்கேற்ற நீதி, சாதிக்கேற்ற நீதி, அவற்றை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவேதான் நிலைமை முறுக்கேறிக் கொண்டிருக்கிறது, சாமானிய நிலைமையில் இல்லை. இதுதான் பிரதான நெருக்கடி. இந்த பிரதான நெருக்கடி தான் மத்தியில் ஒன்றியத்தில் ஆளுகிற பாஜக என்ற தீய சக்திக்கு படிக்கல்லாக்க பயன்படுத்தப்படுகிறது. மூட நம்பிக்கைகள் தான் படிக்கல். பிஜேபி RSS எப்படி முன்னேறுகிறது? இந்தியர்களுக்கு இடையில் நிலவுகிற மூட நம்பிக்கையிலே தன்னுடைய முன்னேற்றத்திற்கான படிக்கற்களாக பயன்படுத்துகிறது. அதை பயன்படுத்தித்தான் வென்று கொண்டிருக்கிறது. இவற்றை விழிப்போடு பார்க்க வேண்டாமா? விழித்த நிலையில் விழிப்பற்று கிடக்கிற மக்களை விழிக்க வைக்க வேண்டும். அவற்றை செய்ய வேண்டும். அவற்றை செய்வதில் பல தடைகள். அது காலப்போக்கில் கவனமாக கவனித்து எதிர்கொள்ள வேண்டியது. நான் அடுத்து குறிப்பிட விரும்புவது, உலக நிலைமையும் அவ்வளவு நன்றாக இல்லை. உலக நிலைமைகளும் திருகல் முருகலாக இருக்கின்றன. முரண்பாடுகளும் மோதுதல்களும் கெடுவாய்ப்பும் நல்வாய்ப்பும் இணைந்து நிற்கின்றன. இவற்றை பயன்படுத்தி முன்னேற வேண்டியிருக்கிறது. நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். கம்யூனிஸ்டுகளை பற்றி கேலி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், கிண்டல் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். கம்யூனிசம் தேய்ந்து போனது, கம்யூனிஸ்டுகள் தேய்ந்து போய்விட்டார்கள் என்று பாமரத்தனமான பார்வையால் மதிப்பீடு செய்கிறார்கள். ஏன் தேய்ந்தது? கம்யூனிஸ்டுகள் வேண்டாம் என்றா தோற்கடித்தார்கள்? இல்லை, கம்யூனிஸ்டுகளால் வெல்ல முடியாது என்று அவர்கள் வாக்களிப்பதில்லை. கம்யூனிஸ்டுகளால் ஏன் வெல்ல முடியவில்லை? சாதி அடிப்படையிலும் இன அடிப்படையிலும் மத அடிப்படையிலும் கட்சிகள் மக்களை பிரித்து விட்டன. தற்காலிகமாக ஒரு பின்னடைவு கம்யூனிஸ்டுகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பின்னடைவு தற்காலிகமானது என்று புரிந்து கொள்வதற்கே கூர்த்த மதி வேண்டும். கூறிய அறிவில்லாமல் இவற்றை புரிந்து கொள்ள முடியாது. கூறிய அறிவு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன? பிரித்ததனால் கம்யூனிஸ்டுகள் முன்னேற முடியவில்லை. சாதிகளாக சிதறி சிதறி சங்கங்கள், கட்சிகள் சாதிகளை காப்பாற்றுவதற்கு அல்ல, அனைத்துலக மக்களும் முன்னேறிவிடாமல் தடுப்பதற்குத்தான் இந்த தீய சாதி பயன்படுத்தப்படுகிறது. சாதிக்கு எதிராக எதை நிறுத்த வேண்டும்? வர்க்க உணர்வை, வர்க்க போதத்தை நிறுத்த வேண்டும். வர்க்க உணர்வு என்றைக்கு வருகிறதோ, சுரண்டப்பட்ட மக்கள் ஒரு சாதி, சுரண்டு முறைக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என்ற அறிவு எப்பொழுது தெளிவடைகிறதோ அப்பொழுதுதான் நமக்கு முன்னேற்ற பாதை கிடைக்கும். எனவே கம்யூனிஸ்டுகள் பின்னடைந்திருப்பது தற்காலிகம்தான். கம்யூனிஸ்டுகள் புறக்கணிக்கப்பட்டிருப்பது தற்காலிகமானதுதான். எவ்வளவு அருமையான வரலாறு நமக்கு இருக்கிறது. இன்றைய தமிழகத்தில் வால் போஸ்டர்களில் மாவீரர்கள் பலர் வருகிறார்கள். மாவீரன் என்று போட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் வரலாற்றில் மாவீரர்கள் அல்ல. ஆனால் உண்மையிலேயே மாவீரத்தை துல்லியமாக எடுத்து காட்டியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அதற்கு நான் ஒரு உதாரணத்தை குறிப்பிடுகிறேன். ஹிட்லர் நாசி படை கொடிகட்டிய காலம், அதிகாரத்தில் இருந்தான். அப்பொழுது அவன் முதலில் தடை செய்யப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. அதனுடைய தலைவர் எர்னஸ்ட் தால்மன் கைது செய்யப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்கு ஆளானார். எதற்கு? ஜெர்மன் கம்யூனிஸ்ட் கட்சி கலைக்கப்பட்டது என்று கையெழுத்திடச் சொன்னான். மறுத்தார். அவருடைய பற்கள் எல்லாம் தட்டி உடைக்கப்பட்டன. அவருடைய ஆனஸ் இருக்கிறது அல்லவா, மல வழி, மலம் வெளியேறுகிற வழி, அங்கே இரும்பு குச்சியால் குத்தி சித்திரவதை செய்தான். எதற்கு? இந்த செங்கொடியை, கம்யூனிஸ்ட் கட்சியை கலைத்து விட்டேன் என்று சொல்லுவதற்கு. அவன் சித்திரவதையில் துவண்டு போன எர்னஸ்ட் தால்மன் திக்கி திணறி எழுந்து நின்று சொன்னார், நீ என்னை கொல்லவில்லை என்றாலும் நான் செத்து போவேன். ஆனால் இந்த செத்து போகிற உடலை காப்பாற்றிக் கொள்வதற்காக சாகாத லட்சியம் பெற்ற கம்யூனிசத்தை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்று டிக்ளேர் செய்தான். அந்த பரம்பரை தான் இன்றைய பரம்பரை. நம்முடைய பாரம்பரியம் எத்தகையது? அது மட்டுமா? பல்கேரியா பெற்றெடுத்த மகத்தான வீரன் ஹிட்லருடைய நாஜிகளின் நீதிமன்றத்திலேயே நின்று, அவர் ஒரு அச்சு தொழிலாளி, பல்கேரிய நாட்டில் பிறந்தவர். அவர் மீது ரிச்சஸ்டாக் ஜெர்மன் நாடாளுமன்றத்திற்கு தீ வைத்தான் என்று சொல்லி பொய் வழக்கு போட்டான். அதை எதிர்த்து வாதாடுவதற்காகவே ஜெர்மன் மொழியை கற்றார் அவர். ஜெர்மன் மொழியை கற்று ஜெர்மன் மொழியிலேயே வாதாடினார். அவரை கைது செய்து 2 கால்களும் 2 கைகளும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டன. 6 மாத காலம்.
அந்த சங்கிலியால் பிணைக்கப்பட்ட டிமிட்ரோவ் பாசிஸ்ட் நீதிமன்றத்தில் நின்று சொன்னார், நான் உலகம் முழுவதும் போராடுகிற புரட்சிகர கம்யூனிஸ்ட் போர் வீரர்களில் நானும் ஒருவன் என்று டிக்ளேர் செய்தார். அந்த டிக்ளேர் செய்து வாதம் செய்து அவர் விடுவிக்கப்பட்டார். அந்த மகத்தான தலைவர்களின் பாரம்பரியத்தில் வந்த நாம் அதே பாரம்பரியத்தோடு நிகழ்கால சவால்களை சந்திக்க வேண்டும். நிகழ்கால சவால்களை முறியடிக்க வேண்டும். முறியடிப்பதற்கு கம்யூனிஸ்டுகளுக்கே உரிய நிலைகுலையாத நெஞ்சுரத்துடன் நின்று சமராட வேண்டும். நமது எதிரி யார் என்பது அடையாளம் காட்டப்பட்டு விட்டது. அந்த போரில் ஒரு முன்னிபந்தனையாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய காங்கிரஸ் ஒன்றை முன்மொழிந்திருக்கிறது. மார்க்சிய லெனினிய அடிப்படையில் இந்திய அரசியல் நிலைமைகளை மதிப்பீடு செய்து அதற்குரிய திட்டத்தை தயாரித்து கோட்பாடு அடிப்படையில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றுபட வேண்டும், கம்யூனிஸ்ட் குழுக்கள் ஒன்றுபட வேண்டும் என்ற முன்மொழிவையே முன்மொழிந்திருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி. சந்தர்ப்பவாத நிலையில் அல்ல, கோட்பாடு அடிப்படையில், தத்துவார்த்த அடிப்படையில் ஒன்றுபட வேண்டும். அந்த ஒற்றுமை இருந்தால்தான் ஜனநாயக சக்திகளை ஒன்றுபடுத்த முடியும். அந்த ஜனநாயக சக்திகளை ஒன்றுபடுத்தினால்தான் ஜனநாயக புரட்சிக்கு வெற்றி பெற வழி ஏற்படும். அந்த மகத்தான கடமையை முன்னேற்ற உதுவரையில் இருந்த மாதிரி இல்லை. உருக்கு போன்ற, உருக்கு தடி போன்ற கட்சி அமைப்பை வலுப்படுத்தவில்லை என்றால் நாளைய எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாது. எனவே உறுதி விளைந்த உருக்கு போன்ற கம்யூனிஸ்ட் கட்சியை கட்ட நூற்றாண்டில் சபதமேற்போம். நன்றி, வணக்கம்.